அதாவது சைக்காலஜி வரும் அதுல அவரேஜ் அப்படின்ற கேட்ட ஒரு தான் பார்க்க அந்த கொஷ்டின் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அது எவ்வளவு ஒரு கடினமான கேள்வி அந்த கடினமான கேள்வி இவ்வளவு சிம்பிளா கூட போடலாமா அப்படின்னு தான் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்க போறோம் ஓகேங்களா ஃபர்ஸ்ட் பாக்கறது அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லிடுறேன் என்னென்னலாம் பண்ணணும் என்னென்னலாம் பண்ணா இந்த क्वेश्चन ஈஸியா போடலாம் அப்படின்றத பத்தி ஃபர்ஸ்ட் வந்து ஆவரேஜை பொறுத்து விரும்பியும் ஒரு எண்களையும் நம்ம எழுதணும்னா அதை வந்து மூன்று விதமா எழுதலாம் ஒண்ணு வந்து அதாவது தொடர்ச்சியான எண்கள் கண்டினியா என்ன தொடர்ச்சியான எண்கள் தொடர்ச்சியான எண்கள் அப்படின்னு சொல்லும்போது அந்த எண்களை எப்படி எழுதலாம் அப்படின்றதுக்கு ஒரு ஈக்வேஷன் இருக்கு அது என்னன்றத நான் சொல்ல போறேன் ஒன்னு எக்ஸ் பிளஸ் ரெண்டு மூணு இப்படி எழுதலாம்

அல்லது இரட்டை ஒற்றைப்படை எண்கள் இப்படி இருந்துச்சுன்னா எப்படி எழுதலாம் அப்படின்றத நான் சொல்ல போறேன் ஓகேவா இதை எப்படி ரெண்டு நாலு எட்டு இப்படி எழுதலாம் ஏன் சார் இப்படி எழுதுறீங்க ரெண்டுக்கும் ஒரே மாதிரி தான் எழுதுவீங்களா ஆட் ஆனா இருக்கட்டும் ஈவன் ஆனா இருக்கட்டும் ஒரே மாதிரி தான் எழுதுவீங்களா அப்படின்னு என்ன கேக்கலாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க இப்ப எக்ஸ் மதிப்பு ஃபார் எக்ஸாம்பிள் ஆட் நம்பர்னா என்ன ஒற்றைப்படை எண்கள் ஒற்றைப்படை எண்கள்ல முதல் எண் ஒன்று அப்ப எக்ஸ் மதிப்பு நான் ஒன்னுன்னு எடுத்துக்கிட்டா ஒன்னு பிளஸ் ரெண்டு என்ன வருது மூணு ஒன்னு பிளஸ் நாலு அஞ்சு ஒன்னு பிளஸ் ஆறு ஏழு ஒன்னு பிளஸ் எட்டு ஒன்பது அப்போ ஒற்றைப்படை எண்கள் தொடர்ச்சியான ஒற்றைப்படை எண்கள் நமக்கு கிடைச்சிருச்சா

அப்போ கண்டினியூஸ் ஆட் ஆர் ஈவன் நம்பர் எதுவா வேணா இருந்தாலும் ஈக்குவேஷன் இப்படி தான் எழுத போறேன் அப்ப கண்டினியூஸ் நம்பர் ஒரு ஈக்குவேஷன் x x 1 x 2 x 3 கண்டினியூஸ் ஆட் ஆர் ஈவன் நம்பர் ஒரு ஈக்குவேஷன் x x 2 x 4 x 6 x இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தனா ஒரு ஈக்வேஷன் ஃபார்ம் தான் இத தவிர்த்து ஷார்ட்கட் அப்படினு சொன்னல அத நான் இப்ப கத்து தர போறேன் ஓகேவா இந்த ஈக்வேஷன் ஃபார்ம் மூலமா அந்த சம் எப்படி போடலாம் ஷார்ட்கட்ட வச்சு சம்ம எப்படி போடலாம் ரெண்டுமே தான் இப்ப நம்ம கத்துக்க போறோம் அப்பதான் உனக்கு ஒரு தப்புல இருந்து சரிய தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த தப்பு சரின்றது என்னைக்குமே மறக்காது அதனாலதான் ஒரு பெரிய மெத்தட சொல்லி அது வந்து எப்படி சிம்பிளிஃபை பண்ணி போடலாம்ன்றத சொல்ல போறேன் சோ அதுக்கு ஷார்ட்கட்டுக்கு நான் ஒரு ஐடியா சொல்லிட்டு போறேன் எப்பவுமே ஆவரேஜ் கேட்கலாம அப்படின்னா அதனுடைய நம்பர்ஸ் இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு இந்த மாதிரி ஒரு தொடர்ச்சியான நம்பர் இருக்குன்னு வச்சுக்கோ இதனுடைய சராசரி கேட்கலாங்கன்னா நீ மூடி என்ன இருக்கிற இருக்கிற நம்பர் நம்பர் தான் தான் ஆவரேஜ் ஆவரேஜ் என்னது நீ இந்த அஞ்சு நம்பரையும் கூட்டி ஆவரேஜ் சராசரி கிடைச்சிருக்கும் அஞ்சு நம்பரையும் ஒன்பது ஒன்பது ஒரு ஒரு மூணு பன்னெண்டு பன்னெண்டு ஒரு ரெண்டு பதினாலு பதினாலு ஒரு சோ பதினஞ்சு அஞ்சாறு அடிச்சிருந்தா உனக்கு சராசரி கிடைச்சிருக்கும் அடிச்சுப்ப மூணு தான் உங்களுடைய சராசரி மூணு வந்துருச்சா அப்ப கண்ணை மூடிட்டு ஆவரேஜ் மூணுன்னு சொல்லலாமா அப்ப ஒரு தொடர்ச்சியான எண்களோ அல்லது தொடர்ச்சியான ஒற்றைப்படை எண்களோ அல்லது தொடர்ச்சியான இரட்டைப்படை எண்களோ இருந்துச்சுன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க நான் சொல்றது தொடர்ச்சியான எண்களுக்கு மட்டும்தான் ஏன்னா இந்த கொஸ்டினே அப்படிதான் கேட்கிறாங்க இப்போ அந்த மாதிரி இருந்துச்சுனாலே நடுவில் இருக்கிற நம்பர் தான் ஆவரேஜ் இப்போ அறுபது அறுபத்தி ரெண்டு அறுபத்தி நாலு அறுபத்தி ஆறு அறுபத்தி எட்டு இது ஒரு தொடர்ச்சியான இரட்டைப்படை எண்களா கண்டினியூஸ் ஈவன் நம்பர்

இந்த நான் இந்த நான் மூணு கேள்விகளுக்கு பாத்தர்க்க மூணு கேள்விகளுக்கு அலன்ஸ் ஆன்சர் பண்ணுங்க சோ பாத்திகிட்டு இருங்க அடுத்து அந்த क्वेश्चन எப்படி சால்வ் பண்ணலாம் நம்ம எஸ் எக்ஸாம்ல கேட்ட क्वेश्चन இந்த மெத்தடை பயன்படுத்தி எப்படி சால்வ் பண்ணலாம் ಅಂತ நான் சொல்லப் போறேன் பாருங்க ஓகே இதுதான் உங்களுக்கு கேட்டிருந்த क्वेश्चन ஆக்சுவலா போன வருஷம் எஸ் எக்ஸாம்ல எஸ் எ 2020 எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின் வந்து இதுதான் ரெண்டாயிரத்தி 2020ல ஒரு கேட்ட கொஸ்டின் இது இதெல்லாம் தெரிஞ்சிட்டதால இனி வர எக்ஸாம்ஸ் இதே மாடல்ல क्वेश्चंस இருப்பாங்க நம்ம ஈஸியா போட்றதுக்கு ஓகே ஆ இந்த क्वेश्चन எப்படி சால்வ் பண்ணலாம் பாருங்க ஃபர்ஸ்ட் क्वेश्चन பார்த்துச்சுங்க தி एवरेज ஆஃப் ஃபோர் கன்セक्यूटिव ஆட் நம்பர்ஸ் P Q R S இன் கிரீசிங் ஆர்டர் இஸ் 104 வாட் இஸ் தி சம் ஆஃப் P அண்ட் S சோ என்ன சொல்லிருக்கானா தொடர்ச்சியான நான்கு ஒற்றைபடை எண்களான P Q R S முறையே ஏறு வரிசையில் அதன் சராசரி 104 எனில் P மற்றும் S இன் கூட்டு தொகை என்ன அப்ப நமக்கு என்ன கொடுத்திருக்காங்க தொடர்ச்சியான நான்கு ஒற்றைப்படை எண்கள் கொடுத்திருக்காங்க அப்ப ஒற்றைப்படை எண்கள் தொடர்ச்சியான எண்கள் அப்படின்னா நமக்கு இந்த பி கியூஆர் இது எல்லாமே நாலுமே தொடர்ச்சியான எண்கள் அப்போ அத வந்து ஏழு வரிசை கொடுத்திருக்காங்க அப்போ சின்ன நம்பர் பெரிய நம்பர் இப்ப நூத்தி ஒண்ணு சின்ன நம்பர்னா நூத்தி மூணு நூத்தி அஞ்சு நூத்தி ஏழு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் சோ இதுதான் தொடர்ச்சியான ஒற்றைப்படை எண்கள் இப்படி தொடர்ச்சியான ஒற்றைப்படையண்கள் வந்து ஏறு வரிசையில் இருக்குன்றதான் கொடுத்திருக்காங்க

பி க்யூஆர்எஸ் நான் சொல்ல போகிறேன் ஃபர்ஸ்ட்டு நம்பரான இது பி செகண்ட் நம்பரான இது Q, தேர்ட் நம்பரான இது ஆர் ஃபோர்த் நம்பரான இது S. இந்த இது சம்மசப்பல்லா சமர்பாடு வந்துடுச்சிங்க ஸோ நாலு இந்த பக்கம் எடுத்துட்டு போகலாம் அப்புறம் X, எக்ஸ் ப்ளஸ் டூ எக்ஸ் ப்ளஸ் ஃபோர் ப்ளஸ் எக்ஸ் ப்ளஸ் சிக்ஸ் இஸ் ஈக்குவல் டூ நூற்றி நாலு என்ட்டு நாலு இந்த பக்கம் வருஷம் பெருக்கல் ஆயிடும் ஸோ நூற்றி நாலு நாலோட பேருக்குங்க நூற்றி நாலு என்ட்டு நாலு நாலு நாள் பதினாறு ஒன்னு நாலு நாலு

அப்ப இதுதான் அதனுடைய மதிப்புகள் நம்ம என்ன கேட்டிருக்கோம் இந்த மாதிரி கண்டுபிடிச்சு பி எஸ் கூட்டி ஆன்சர் சொல்ல சொல்லியிருக்கான் பியினுடைய மதிப்பு நூத்தி ஒண்ணு எஸ் மதிப்பு நூத்தி ஏழு கூட்டினா எட்டு இருநூத்தி எட்டு தான் பதில் ஓகேவா விடை இருநூத்தி எட்டு ஓகேவா இவ்வளவு பெருசு போடணுமா இதுதான் எப்படி சிம்பிளா போடலாம் நான் சொல்லி தர போறேன் ஓகேவா சோ அதான் இப்ப பாக்க போறீங்க ஓகே அவ்வளோ பெருசா நம்ம சம் போடுறத விட இப்ப இது எப்படி சிம்பிளா போடலான்றதான் நான் சொல்ல போறேன்

அப்போ இது நாலுமே ஒற்றைப்படையின்கள் அதுவும் தொடர்ச்சியான எண்கள் இதனுடைய சராசரி நடுவுல இருக்கு தான் நடுவுல இருக்கும் அப்ப இந்த பக்கம் வகை எண்களும் நூத்தி நாலு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு எண்களும் தான் இதுவாக இருக்கணும் அப்ப நூத்தி நாலு முன்னாடி இருக்கக்கூடிய ரெண்டு ஒற்றைப்படையன்கள் நூத்தி மூணு நூத்தி ஒண்ணு நூத்தி நாலுக்கு அடுத்து வரக்கூடிய ரெண்டு ஒற்றைப்படையின்கள் நூத்தி அஞ்சு நூத்தி ஏழு அப்ப இந்த நாலு இதுக்கு ஆவரேஜ் தானே நூத்தி நாலு நான் தான் சொன்னாலே ஆவரேஜ் எப்படி நடுவுல தானே இருக்கும் அப்ப இந்த நாலு நம்பருங்க சராசரி தான் நூத்தி நாலு அப்ப பி யின் மதிப்பும் தெரிஞ்சிருச்சு எஸ் இன் மதிப்பும் தெரிஞ்சிருச்சு ரெண்டுத்தையும் கூட்டுங்க நூத்தி ஒண்ணு நூத்தி ஏழு இருநூத்தி எட்டு ஆன்சர் ஓவர் ஓகேவா இதுதான் நமக்கு தேவை இப்படிதான் ஷார்ட் கட் கத்துக்கிட்டு ஒரு சமம் எளிமையா போடணும் சோ அவ்வளவு பெரிய ஃபார்முலா மெத்தட்ல போடணுமா இல்ல இப்படி ஷார்ட் கட்ல போடணுமான்றதை நீங்க தான் இனிமே பண்ணி படிக்க ஆரம்பிக்கணும் தேங்க்யூ